வணக்கம். Shri Vasavi யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ அடுத்த துலாம் ராசிக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத திரு we. Sai Manoharan sir ஜோதிடர் அவர்கள் நமக்கு இப்ப சொல்ல போறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. குருவாழ்க குருவே துணை. இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு வருகிறார். ஆறாம் இடம்ங்கிறது குணரோக சத்ருஸ்தானம்.
ஸ்தானம்.
அப்ப இந்த குணரோக சத்ருஸ்தானத்துல குரு வரும் காலத்துல அவங்களுக்கு நோய்வாய்ப்படுதல், கடன், வழக்கு, சண்டை இதெல்லாம் உருகக்கூடிய காலம்.
வழக்கு.
ஆனால் அப்படி நடக்குமா அப்படின்னா அவங்களுக்கு திசாநாதன் மாறுமே.
மாறும். ஆமா
அப்ப துலாமுக்கு 3 நட்சத்திரம் உண்டுமே, 3 நட்சத்திரம் அங்க உண்டு.
ஆமா, 3
ஒண்ணு சித்திரை, சுவாதி, விசாகமா வரும்.
ஸ்தானம்.
அப்ப அந்த திசாநாதனை பொறுத்த வரைக்கும் தான் அவங்களுக்கு பலன் கிடைக்கும். யோக திசை நடந்துன்னு வைங்க, யோக திசை நடந்தா உங்களுக்கு எந்த கெடுதலும் நடக்காது.
சரி, நடக்காது.
பாதக திசை நடக்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு பாதகம் போகும். அப்ப குரு 6ல வரும் பொழுது மருத்துவத்துறையில அவங்க மருந்து சாப்பிடும் போது நம்ம ஒரு விவரமா சாப்பிடணும், நல்ல டாக்டரை கன்சல்ட் பண்ணணும்.
சரி
இந்த காலம் உடல் பாதிப்பே வந்தாலும் நல்ல டாக்டரை கன்சல்ட் பண்ணி அவங்க உரிய டாக்டரை விட முறையாக மருந்து சாப்பிடணும், நோய்வாய்ப்படவங்களா இருந்தா. இந்த காலகட்டத்துல இவங்களுக்கு டாக்குமெண்ட்ல கையெழுத்து இல்லைங்களா, வழக்குல சண்டை, இதையெல்லாம் போகக்கூடிய காலம் அவங்களுக்கு இப்ப வருது.
சரி சரி,
இந்த 6ல வரும்பொழுது முடக்கங்கள் உண்டாகும். ஏன்னா இந்த 6ஆம் இடம் சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவப்படி அது 7ஆம் இடமா மாறுது. காலபுருஷ தத்துவப்படி அது 7ஆம். அப்ப எங்க வரும் அந்த சண்டை அப்படின்னா இவங்க கூட்டாளியா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கூட வருது.
அவங்களோட
ஏன்னா அவங்க 6ஆம் இடத்துல கூட்டாளி.
கூட்டம்
ஏன்னா அது எதனால வரும் அப்படின்னா பணம் கொடுக்கல் வாங்கல. ஏன்னா காலபுருஷன் 2ல போய் குரு உட்கார்றாரு 6ஆம் இடம்.
குரு
அப்ப கொடுக்கல் வாங்கல விவரமா இருக்கணும். டாக்குமெண்ட் எழுதி கொடுக்காம பணம் தரக்கூடாது. அப்புறம் ஒரு கிரயம் பண்றாங்கன்னா, ஒரு வீடு கிரயம் பண்றாங்களா, டாக்குமெண்ட் நல்லா படிச்சு பார்த்துட்டு தான் அவங்க கையெழுத்து போடணும். இப்படி செய்தா நன்மை உண்டு. இவங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லும் போது இவங்களுக்கு குலதெய்வம்னு ஒண்ணு இருக்கு, ஒன்று இஷ்ட தெய்வம்னு ஒண்ணு இருக்கு. அப்ப இஷ்ட தெய்வத்தை இவங்க வணங்க வணங்க, குலதெய்வத்தை வணங்க வணங்க இவங்களுக்கு எல்லா நன்மையும் நடக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு குரு அசுரகுரு வீட்டுல போய் உட்கார்றார், தேவகுரு.
தேவ.
அப்போ வெள்ளிக்கிழமை காலையில தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணணும்.
சரி
காலையில 6 to 10க்குள்ள எப்படி வழிபாடு பண்ணணும்னா அவங்க வழி மல்லிகை பூ வாங்கி போகணும்.
சரி, இருக்கிறதுனால
ஏன்னா சுக்கர் வீட்லயும் இல்ல. அப்ப மல்லிகைப்பூ மாலையிட்டு 3 முழம் மல்லிகைப்பூ மாலையிட்டு நெய் தீபம் ஏற்று வழிபாடு பண்ணால் தொடர்ந்து செய்து வந்தார்கள்னா இவங்களுக்கு இந்த நோய் நொடி நீங்கி எல்லா பிரச்சனையும் நீங்கி நல்லா சுபிட்சமாக வாழ்வாங்க. வாழ்க வளமுடன்.
ரொம்ப நன்றி.